பூரா பெரிய பெரிய பங்களாங்க. Elite Avenue DTCP approved site, gated community. நல்லா 30 ஃபீட் ரோடுங்க. விஐபி ஏரியா, ஃபுல்லாக வீடுகள் நிறைந்த ஏரியா. எலைட் அவென்யூ கிழக்கு பார்த்த சைட்டு, பூரா பெரிய பெரிய பங்களா தாங்க. இது 40 அடி ரோடு. இந்த ரோடு 40 அடி road. Elite Avenue DTCP approved site. Elite Avenue இது மெயின் ரோடு. உதயா நகர் அருகில், ஜீவா நகர் உதயா நகர் அருகில் எலைட் அவென்யூ, சிவன் கோயில் அருகில் பக்கா டிடிபி சைட்டுங்க. சென்டின் விலை 23 லட்சம். நல்லா தார் ரோடு, பெரிய ரோடு. பஸ் ஸ்டாப்பு மிக அருகில் உதயா நகர் பஸ் ஸ்டாப் இருக்குது. சேரன் மாநகர் இருக்குது. சிவன் கோயில் பெரிய கோயில். இதுலேருந்து 100 மீட்டருங்க இடத்துக்கு. இது விநாயகபுரம் மெயின் ரோடு. இது விநாயகபுரம் ரோடு. இது 3 மாடி கணபதி மாநகர் சங்கரா கண் மருத்துவமனை போகும் வழி. சக்தி ரோடு 2 கிலோமீட்டர், பீளமேடு 3 கிலோமீட்டர், ஏர்போர்ட் 6 கிலோமீட்டர். நல்ல வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. Thank you.